ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 497வது ஸ்லோகம். தேவஸ்ய ரங்கவசதேஹ புரதः பிரவృత్తைः உத்தூத விஸ்வதிமிரம் மணிரஸ்மிஜாலைः மன்யே மதீயஹ்ருதய ஆயதன பிரவேச மாங்கல்யதீபகணிகாம் மணிபாதுகே த்வாம். தேவஸ்ய ரங்கவசதேः புரதः பிரவృత్తைः உத்தூத விஸ்வசிமிரம் மணிரஷ்மிஜாலைः மன்யே மதீயஹ்ருதய ஆயதன பிரவேச மாங்கல்யதீபகணிகாம் மணிபாதுகே த்வாம். மணிபாதுகே அப்படின்னு கூப்பிடுறார். ரங்கவசதேகே ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் தேவஸ்ய புரதா பிரவృத்தைஹி பெருமானுடைய முன்புறத்தில் இருக்கிறீர் எப்பொழுதும். இந்த பாதுகை பெருமானுடைய முன்பக்கத்தில் தான் இருக்கும். அதனால் புறத்தான முன்பக்கம், பிரவృத்தைன்னா இருக்கிறது. ஸோ தேவஸ்ய புறத்தா பிரவృத்தைஹி மணி ரஷ்மி ஜாலைஹி அப்படி இருக்கிற நீர் உமது மணிகளின் ஒளியால், ஒளிக்கதிர்களால், இந்த மணியெல்லாம் இதெல்லாம் நம்ம முன்னாடியே புரிஞ்சுட்டு இருக்கணும். நம்ம பாதுகையின் மேல்பரப்பில் பதிக்கப்பட்டிருக்கும் ரத்தின கற்களுடைய ஒளிக்கதிர்களால் விஸ்வ திமிரம் உலகோரின் அஜ்ஞானத்தை உத்தூத அகற்றி அவர்களை மேலேற்றுகிறீர். அர்த்தமாக உங்களுக்கு பெருமானுடைய முன்புறத்தில் எப்பொழுதும் இருக்கிறீர். உமது மணிகளின் ஒளிக்கதிர்களின் உதவியால் உலகத்தில் உள்ளவோரின் அஜ்ஞானத்தை அகற்றி அவர்களை மேலேற்றுகிறீர். அப்புறம் இப்போ தான் எக்ஸ்ட்ரா அஜ்ஞானம் அகன்ற நிலையில் அடியேன் தன்னை பற்றி சொல்கிறார். அஜ்ஞானம் அகன்ற நிலையில் அடியேன் என்ன உணர்கிறேன்? துவாம் தேவரீரை மதிய ஹிருதயே ஆயதன பிரவேச, எனது ஹிருதயத்தாமரையில், நம்ம தாமரை சேர்த்துட்டுருக்கோம், மதியன என்னுடைய ஹிருதயத்தில் ஆயத்தனன்னா ரொம்ப முயற்சி செஞ்சு தான் பிரவேச நுழைந்து. ஏன்னா இவருடைய இதய தாமரை சின்னது, தன்னை சுருக்கிக்கிண்டு வரணும் அந்த பாதுகை. இன்னும் வேறு விஷயம் இவருடைய மனசுலலாம் இப்படி கூட புரிஞ்சுக்கலாம், இவர் மனசு அவ்வளோ சுத்தமானது இல்லை, அதனால் கஷ்டப்பட்டு தான் உள்ளே நுழையணும். இதெல்லாம் நம்ம நைச்சானுசந்தானம்ங்கிற நிலையில் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவருடைய இருதயத்தில் நுழைவது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லைங்கிறத தான் அவர் ஆயத்தனா போட்டிருக்கார். மதிய ஹிருதய ஆயதன பிரவேச, எனது இதயத்தாமரையுள் மிக பிரயத்தனம் செய்து புகுந்து, பிரவேசம்னா போடுறது புகுவது, ஆயத்தனம்னா முயற்சி செய்வது. மாங்கல்ய தீப கணிகாம், கணிகாம்னா ஒரு சின்னன்னு அர்த்தம். மாங்கல்ய தீபம் ஒரு சிறிய மங்கள திருவிளக்காக இருப்பதை மன்யே உணர்கிறேன். நான் உணர்றேன் இதை. ஏன்னா என்னுடைய அஜ்ஞானம் அகன்றது உம்முடைய மணிகளில் இருந்து வந்த ஒளியினால். அதனால் என்னாச்சு, நீர் சமப்பட்டு என்னுடைய இதயத்தாமரைக்குள் நுழைந்து இருக்கிறீர்கள். உம்மை அழகிய மங்கள திருவிளக்காக நான் என்னுடைய இதயத்துள் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதுலேருந்து பல அர்த்தம் நாம் புரிஞ்சுக்கலாம். முக்கியமான அர்த்தமாக அந்தர்யாமியாக பெருமான் இருப்பதை உணர்ந்ததாகவும் கொள்ளலாம். பெருமானும் தான் இவருடைய மதிய ஹிருதய ஆயத்தன பிரவேச அப்படின்னு தன்னை சுருக்கி கொண்டு பெருமான் நுழையணும். அதனால் இது பெருமானுக்கும் பொருந்தும். இவர் பாதரட்சையை மனசுக்குள்ள ஒரு விளக்காக பார்ப்பது ஒன்று. ரெண்டாவது பெருமானையே இது மாதிரி அழகிய மங்கள திருவிளக்காக தன் மனதில் பார்ப்பது இன்னொன்று. ரெண்டையுமே உணர்ந்தார் அப்படின்னு கூட நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஓதுற முடிக்கலாமா? இப்படி தான் இருக்குது ஸ்லோகம். தேவஸ்ய ரங்கவஸதேஹ புரதः பிரவృత్తைः உத்தூத விச்வ திமிராம் மணிரஸ்மிஜாலைः மன்யே மதீய ஹிருதய ஆயதன பிரவேச மாங்கல்யதீப கணிகாம் மணிபாதுகே துவாம். கணிகாம்னா அழகிய சின்னதுன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.